திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரகர மகாதேவா. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருநெடுங்களப்பதிகம். இறைவர் நித்திய சுந்தரேஸ்வரர், இறைவி ஒப்பிலா நாயகி அம்மை. இடர்களையும் பதிகம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞகனே என்று உன்னை பேசி நல்லார் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணீரா பகலும் நினைத்தழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை பவ்வேல் என்றடர் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மகளையோர் பால் மகிழ்ந்தார் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலை புரிந்த பழிமகிழ்வாய் தலைவானின் தாழ்நிழற்கு நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழிசே தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகலனே வணங்கி தாங்கி நில்லார் தலைவனின் தாழ்நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமல்சடை மேற்கரந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய்
கூட்டியோர் வெண்கணையாய் மார்பு கொண்டார் புறமெரிந்த மன்னவனே கொடிமேல்.
மானணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. குன்றினுச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ்நிலங்கை அன்றி நின்ற அரக்கர்தோனை அருவரை தத்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வேல வெண்கொம்பு புசித்தமாலும் சூழவெங்கும் நேடாங்கோ சோதி உலாகி நின்றாய். கேளல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வெஞ்சொல் தம் சொல் ஆக்கி நின்ற வேடமிலாசமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுர கோணலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பற்றும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம ஓம் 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 சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம் அருணாசல சிவ சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம் அருணாசல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம் ஆரூரரசே சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம் ஆரூரரசே சிவாய நம ஓம். இன்பரு கீசா சிவாய நம ஓம் இன்றென கருள்வாய் சிவாய நம ஓம். இன்பரு கீசா சிவாய நம ஓம் இன்றென கருள்வாய் சிவாய நம ஓம். ஈங்கோயின் மலையாய் சிவாய நம ஓம் இங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம். ஈங்கோயின் மலையாய் சிவாய நம ஓம் இங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம். உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம் உண்மை பொருளே சிவாய நம ஓம். உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம் உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றிலா சிவாய நம ஓம் ஊழி ஏலனாய் சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றிலா சிவாய நம ஓம் ஊழி ஏலனாய் சிவாய நம ஓம். எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம் என்றும் நிறைந்தாய் சிவாய நம ஓம். எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம் என்றும் இளையா சிவாய நம ஓம். ஏகம் மேயா சிவாய நம ஓம் ஏடக துறைவாய் சிவாய நம ஓம். ஏகம் மேயாய் சிவாய நம ஓம் ஏடக துறைவாய் சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம் ஐயார் மேயா சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம் ஐயார் மேயா சிவாய நம ஓம். ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நம ஓம் உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நம ஓம்
உண்பொருளே
சிவாய நம ஓம். ஓணங்காந்து வாரா சிவாய நம ஓம் ஓலம் அடிகேல் சிவாய நம ஓம்.
ஓணகாரந்த சிவாய
நம ஓம் ஓலம் அடிகேல் சிவாய நம ஓம்.
பஞ்சவர் நேசர்
சிவாய நம ஓம் பக்தர் கருள்வாய் சிவாய நம ஓம். பஞ்சவர் நேசர் சிவாய நம ஓம் பக்தர் கருள்வாய் சிவாய நம ஓம். ஐவர் நாதர சிவாய நம ஓம் அடியவர் கருள்வாய் சிவாய நம ஓம். ஐவர் நாதர சிவாய நம ஓம் அடியவர் கருள்வாய் சிவாய நம ஓம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம் அரகர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
சிவ
சிவ என்போம் சிவகதி பெறுவோம் அரகர என்போம் அவன் தாழ் பணிவோம். அரகர அரகர சிவ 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 அரகர அரகர சிவ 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 பவ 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 சிவ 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 சிவ.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.